நூறு கோடி பட்ஜெட்டில் பரபர பிரச்சார பயணம். விஜய்க்காக தயாரான சொகுசு கேரவன். தமிழக வெற்றிக் கழகம் தாக்கத்தை ஏற்படுத்துமா? தமிழக வெற்றிக் கழகத்தோட தலைவர் விஜய் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு ரெடியாக்கிட்டு இருக்கார். மதுரையில் நடைபெற்ற மாநாடு மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்ற நிலையில அடுத்ததா தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்காரு. தற்போதைக்கு திமுக அதிமுக கூட்டணி உறுதியாகி இருக்கும் நிலையில நாம் தமிழர் கட்சி மூன்றாவது அணியா போட்டியிடுது. தமிழ்நாடு அரசியலோட புதிய வரவான விஜய் இந்த தேர்தலில் முதன் முதலா களம் காண்றார். கட்சி ஆரம்பிச்சப்பயே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தான் தன்னோட டார்கெட் அப்படின்னு விஜய் உறுதியா சொல்லியிருந்தார். இடையில நடைபெற்ற எந்த தேர்தலிலும் விஜய் போட்டி இல்லைங்கிறது குறிப்பிடத்தக்கது. தற்போதைக்கு தமிழ்நாடு அரசியல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் நான்கு முனை போட்டியை சந்திக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலையில தான் கடந்த வருஷம் விழுப்புரத்துல மாநாட்டை நடத்தின விஜய் தென் மாவட்டங்கள்ல தன்னோட செல்வாக்கை நிலைநிறுத்த மதுரையில மாநாட்டை நடத்தினாரு. எதிர்பார்த்ததை விட மிக அதிக அளவிலான கூட்டம் திரண்டனால விஜய் ரொம்பவும் உற்சாகமாகிட்டார். அதே நேரத்தில் ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல்வாதி அப்படிங்கிற விமர்சனம் தன் மீது வைக்கப்படும் நிலையில தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்ய அதிரடி திட்டத்தோட தயாராகி இருக்கார். நூறு நாட்கள் தமிழ்நாடு முழுவதும் விஜய் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறதா சொல்லப்படுகிறது. அக்டோபர்லேயே இந்த சுற்றுப்பயணம் தொடங்கி ஜனவரியில முடியும் அப்படின்னு சொல்றாங்க தமிழக வெற்றி கழகத்தினர். இது தொடர்பா பனையூர்ல இருக்க தமிழக வெற்றி கழகத்தோட தலைமை அலுவலகத்துல பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மாவட்ட செயலாளர்களோட பிரச்சாரம் பண்ணியிருக்கார். இந்த நிலையில தான் விஜய்க்காக சொகுசு வசதிகளோட ஒரு கேரவன் தயாராகியிருக்கு. ஏற்கனவே விஜய்க்கு பிரச்சார வேன் இருக்கும் நிலையில இந்த சொகுசு கேரவேன் எதுக்கு அப்படின்னு விசாரிச்சப்போ சில தகவல்களை சொன்னாங்க தமிழக வெற்றி கழகத்தினர். விஜய் கிட்டத்தட்ட ஆயிரம் கிலோமீட்டருக்கு மேல பயணம் செய்ய வேண்டி இருக்குங்கிறனால அடிக்கடி ஃப்ளைட்ல போக முடியாது, சாலை மார்க்கமாகவே பயணிக்குங்கிறதுக்காகத்தான் இந்த சொகுசு கேரவன். இதோட மதிப்பு மட்டும் கிட்டத்தட்ட இரண்டு கோடி ரூபாய் அப்படின்னு சொல்றாங்க. சென்னையைச் சேர்ந்த பிரபல நிறுவனத்திடம் இன்ஜின் சேஸ் மட்டும் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் அந்த நிறுவனம் முழுமையான கட்டுமானத்தை முடிச்சு இப்போ விஜய்கிட்ட கொடுத்திருக்காங்க. விஜய் இதை பார்த்து ஓகே சொன்னதுக்கு அப்புறம் அதிகாரப்பூர்வமா விஜயோட பிரச்சார வேனா இந்த கேரவன் இணையும் அப்படின்னு சொல்றாங்க. இது வெறும் சாதாரண கேரவன் மட்டும் கிடையாது. நவீன லிஃப்ட், ஓய்வறை, கழிப்பறை, சின்ன கிச்சன், படுக்கையறை, sofa, mini hall, mini theatre அப்படின்னு பல வசதிகள் இந்த கேரவன்ல இருக்கதா சொல்றாங்க. நீண்ட பயணங்களுக்கப்போ இந்த பேருந்தை விஜய் யூஸ் பண்றாரு. அதுக்கப்புறம் பிரச்சார இடத்துக்கு வந்ததுமே தன்னோட பழைய பிரச்சார வேன்ல விஜய் போய் பிரச்சாரம் பண்ணுவார் அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே விஜய் பயன்படுத்தின வேனு கொஞ்ச தூரம் மட்டும்தான் பயணிக்க முடியும். ஆனா இந்த கேரவன்ல சஸ்பென்ஷன் மிகச் சிறப்பான முறையில் வடிவமைக்கப்பட்டிருக்கனால நீண்ட தூரத்துக்கு விஜயால பயணிக்க முடியும்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம விஜயோட இந்த நூறு நாள் சுற்றுப்பயணத்திற்கு நூறு கோடி ரூபாய் பட்ஜெட் போட்டிருக்கிறதா சொல்லி அதிர வச்சிருக்காங்க தமிழக வெற்றி கழகத்தினர்.